வணக்கம், ரவி ரங்கநாதன், ஃபிசியோதெரபிஸ்ட், Chennai யிலேருந்து. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தோம். காலை வந்து நேராக தூக்க முடியாத ஒருத்தவங்களுக்கு எப்படி ஒரே நாளில் எங்களால் சேஞ்ச் பண்ண முடிஞ்சது எக்ஸசைஸ் வச்சு, குவாட்ரிசெப்ஸ் இன்ஹிபிஷன்னு ஒரு சுச்சுவேஷனை பற்றி பேசியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்த ஒரு சிலவங்க, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் என்ன எக்ஸசைஸ் பண்ணீங்கன்றதை நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. எக்ஸசைஸுங்கிறது வந்துட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் விஷயம். அதை என்ன எக்ஸசைஸை யாருக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத டெய்லர் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம், ஜெனரிக்காக எல்லாருக்கும் காமனாக எது அதெல்லாம் செய்தால் அவங்களுக்கு நல்லா வரும் அப்படிங்கிறத மட்டும் நான் அவங்களுக்கு காட்டுறேன். அவரை நான் கேட்டபோது இந்த கால் மொத்தமாக அவரால் நேராக தூக்கிறதுக்கு முடியல அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக ஆரம்பிச்சுது. இப்போ ஒருத்தர் நேராக தூக்கி இறக்கணும் அப்படின்னு சொன்னால் மேலே தூக்கும் பொழுது இந்த இடுப்பில் ஒரு தசை, ஈலியோசோவஸ்ன்னு சொல்லுவோம், இந்த தசை செம ஸ்ட்ராங்காக வேலை செய்யணும். ஏன் ஸ்ட்ராங்காக வேலை செய்யணும்னு சொன்னால், இந்த கால் முழு நீளத்தில் நீட்டிக்கிட்டு இருக்கும்போது லாங்கர் லீவர்னு சொல்லுவோம். தசை இங்கே இருக்குது, ஜாயிண்ட் இங்கே இருக்குது. இவ்வளோ பெரிய லிம்பை தூக்கணும்னு சொன்னால் இந்த தசைக்கு லோடு அதிகம். அதை அவங்கள ஸ்ட்ரைட்டாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தசை மட்டும் பண்ணால் பத்தாது. இந்த இடத்துல குவாட்ரிசெப்ஸ்ன்னு இன்னொரு தசை இருக்குது. இந்த தசை வேலை செய்யலைன்னு சொன்னால் அவங்க தூக்கும்போது முட்டி இப்படி மடிஞ்சிடும். இந்த மாதிரி மடிஞ்சாலும் அவங்களுடைய பர்பஸ் சர்வ் ஆகாது. அதனால் அந்த தசை, இங்கே இருக்கிற தசை என்ன பண்ணணும், டைட் பண்ணணும். அதனால் முட்டியில் மூவ்மெண்ட் எதுவும் ஏற்படாது. ஆனால் இந்த காலை நேராக பிடிச்சிக்கிறதுக்கு இந்த தசையும் தூக்கிறதுக்கு இந்த தசையும் சேர்ந்து செஞ்சாதான் இந்த கால் மேலே போகும். சரியா? இப்போது நாங்கள் என்ன பண்ணோம், இவருக்கு ரெண்டு முக்கியமான எக்ஸசைஸ் பண்ணோம். இந்த நீள வாக்கில் தூக்கினா கஷ்டம் எக்ஸசைஸ்ன்னு சொன்னேன். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த நீளத்தை மடக்கி வச்சு இவ்வளோ தூரத்தில் மடக்கிட்டு இந்த பொசிஷன்லேருந்து இவர் இந்த காலை தூக்கி வைப்பாரா அப்படிங்கிறத இந்த துண்டை எக்ஸசைஸாக முதல்ல செஞ்சோம். இப்போது நான் முன்னாடி பேசிகிட்டு இருந்த மாதிரி இந்த முட்டியை அவங்களுக்கு இப்படி மடக்கி வச்சு இந்த பொசிஷன்லேருந்து தூங்க முடியுமா, இதை தூக்க சொல்லி கேட்டோம். இதை அவங்களால ஈஸியாக செய்ய முடிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணோம், இதையே ஒரு அழுத்தம் கொடுத்து எங்களை மீறி செய்ய முடியுமா. ஸோ அவங்கள இந்த காலை மொத்தமாக தூக்கணும்னா அவங்களுக்கு வலு வேணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணோம், மடக்கி வச்சுட்டு அழுத்தமாக என்னை மீறி தூக்குப்பா. ஸோ இதை வந்து அவங்களால தூக்க முடியுதா அப்படின்னு பார்த்தோம். இது அவங்களால ஓரளவுக்கு செய்ய முடிஞ்சது. செய்ய முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போது இந்த காலு நீட்டி இருந்து இப்படி தூக்கும் பொழுது இந்த குவாட்ரிசெப்ஸ் தசை டைட் ஆகணும் அப்படின்னு பேசினேன். இப்போ இந்த டைட் ஆகிற தசையை டைட் பண்ண சொல்லிட்டு முட்டியை கீழ் நோக்கி அழுத்தி டைட் பண்ண.
ஆ இப்படி டைட் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த காலை தூக்குங்க அப்படின்னு கேட்டால் அவங்களால தூக்கம் வரலை. இடுப்பு வலுவாயிடுச்சு, இந்த தசை வேலை செய்யுது, ஆனால் தூக்கும்போது இது ரெண்டையும் சேர்த்து கோர்க்க அவங்களுக்கு தெரியல. அதனால் இப்போ என்ன பண்ணோம், இந்த காலை நீட்டியே வச்சுக்கிட்டு நாங்கள் இதை தூக்கி கொடுத்துட்டோம். இந்த இடத்துல தூக்கி பிடிச்ச முட்டி, இந்த முட்டி நேராக வச்சு தானே வேலை செய்யணும், அதனால் நேராக வச்சு அங்கேயே பிடிச்சிக்கோ அப்படின்னு கேட்டபோது இவங்களால பிடிக்க முடிஞ்சுது. ஏன் பிடிக்க முடிஞ்சுதுன்னு சொன்னால், இங்கே இறங்க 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 புவி ஈர்ப்பு அவங்கள ஜாஸ்தியாக இழுக்கும். இந்த இடத்துல அதை ஹோல்டு பண்ணுறது அவங்களுக்கு வேலை அதிகம். கீழே மொத்தமாக இருந்துட்டு புவி ஈர்ப்பை மீறி ஏறணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ராக்கெட்டை ப்ரொப்பெல் பண்ணுற மாதிரி பவர் நிறைய தேவை. அந்த பவரை அவங்களால ஜெனரேட் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணோம், கிராவிட்டி குறைவாக இருக்கிற செக்ஷன் எங்கே அப்படின்னு சொன்னால் இங்கே வந்துட்டால் கிராவிட்டி குறைவாக இருக்கும். இந்த இடத்துல கிராவிட்டி குறைவாக இருக்கிற இடத்துல அவங்கள பிடிச்சிக்க சொன்ன போது அவங்களால பிடிக்க முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ணோம், அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு முட்டியை நேராகவே வச்சுக்கிட்டு கொஞ்சமாக இறங்கு கீழே, இது இறங்க முடியுமா அப்படின்னு கேட்டபோது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும்போது அவங்களால அந்த ஃபுல் ஃபோர்ஸை ஜெனரேட் பண்ண முடிஞ்சுது. இப்போ தூக்கு அப்படின்னு கேட்டால் அவங்களால முடிஞ்சுது. அந்த பர்டிகுலர் கிளையண்ட்டுக்கு இதை என்னால் ஈஸியாக செய்ய முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து இவங்களுக்கு சால்வ் பண்ணி அவங்களால அதை முழுசாக செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்துக்கு மாற்றிட்டோம். ஆனால் இது எல்லாருக்கும் சாத்தியமா அப்படின்னா சாத்தியமாக இருக்காது. ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு இடுப்பில் வலி இருக்கலாம், இடுப்பில் எதனா ஆப்ரேஷன் பண்ணி இருந்திருக்கலாம், இல்லை தசையில் இந்த தசையிலே எதனா கட்டு இருந்திருக்கலாம், தசையில் கட் பண்ணி சர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அதுவே கூட கஷ்டத்தை கொடுக்கலாம். முட்டியில் வலி இருக்கலாம், முட்டியில் வலி இருந்ததுன்னா இந்த முட்டியை மடக்க வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து எப்படி மாற்றிக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஃபிசியோதெரபிஸ்டால் யோசிச்சுக்க முடியும். ஆனால் பிரின்சிபலி இந்த ரெண்டு எக்ஸசைஸ் மட்டும்தான் வந்துட்டு அவங்களுக்கு முக்கியமாக தேவை. இடுப்பு மடக்கிற தசை தேவை, இதை நீட்டி பிடிக்கிற தசை தேவை. அது ரெண்டும் இருந்ததுன்னா இந்த காலை அனாவசியமாக மேலே போகும். அதனால் தேர்ந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டை கண்டுபிடிங்க, கரெக்டாக பண்ணுறாங்களான்னு பாருங்கள். உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்து வேறு ஒரு செகண்ட் ஒப்பீனியனை வாங்க ஆரம்பிங்க. எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வீடியோவுக்கு கீழே இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை பற்றி மேலும் வீடியோஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் எங்களோட சப்ஸ்கிரிப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.